அப்புறம் கல்யாணம் பண்ண ஒரு சத்தம், நீ செத்தாதாண்டி நான் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும். என்ன இண்டஸ்ட்ரியை கெடுத்தது நீங்கள் தான் முதல் நம்பர். நாங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு கெடுத்துகிட்டே இருந்தோம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, 10 கோடி 20 கோடி இருக்கிறது வந்து நீங்கள் 40 கோடி 50 கோடி வாங்கி 100 கோடி, ஒரு 10 கோடி சம்பளம் வாங்குறோம் கொண்டு போய் 100 கோடி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு படத்தை வாங்க மாட்டேன்னு நிறுத்திட்டீங்க. எங்களுக்கு நஷ்டம் வந்துடுச்சு, நாங்கள் பணம் வாங்கலன்னு நிறுத்திட்டீங்க. உண்மையாக வந்து இந்த மீட்டரை வச்சுட்டு இருந்தா என்னாலாம் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒன்று ரோஜா கையில் கொண்டு வந்துட்டு இந்த வச்சுட்டு என்னங்க பேட்டரியை கை வச்சு பாருங்க, எனக்கு இல்லை என் பேரை சொல்லு, மீட்ரு ஓடுதா இல்லையான்னா நிறைய பேரோட கல்யாணம் நடந்தே இருக்காது. எல்லாரும் வந்து ஏதோ ஒன்று பொய்யை அதை சொல்லி தான் ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருப்போம், லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணும்போது இதை சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். உனக்காக நான் காத்திருப்பேன், உனக்காக எல்லாமே பொய் தான். உண்மை வந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் வரைக்கும் வந்து காதலிக்கும் போது ஆணும் பொய் சொல்லுவான், பொண்ணும் பொய் சொல்லுவான். நீ தான் உலகத்தில் அழகின்னுவான், நீ இல்லைன்னா நான் வாழவே முடியாதுன்னுவான். அப்புறம் கல்யாணம் பண்ண ஒரு சத்தம், நீ செத்தாதாண்டி நான் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும். என்ன அதை வந்து அந்த மீட்ரு இருந்திருந்தா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மீட்டரை வச்சு எவ்வளோ பர்சன்ட், 74% சரி ஓகே பாஸு, 40% தான் இருக்கா வந்து ஆவரேஜாக இருக்குது வச்சுக்க, நீ அடுத்த ஆளை பார்க்குறேன் நான், அவன் 50% வருது, குறைஞ்சபட்சம் 50% வருதான்னு பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து ஹார்ட் எங்கள் அதான் சிவானி இந்த பேட்டரியை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தா நிறைய கல்யாணம் இன்னும் போயிருந்திருக்கும். அந்த வகையில் இன்னொரு பேட்டரியை அடுத்து யாராவது கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். என்ன பேட்டரினா, பேசும்போது உண்மை பேசுகிறானா பொய் பேசுகிறானா. அப்போ இந்த மேடையில் எவனே பேச முடியாது. இந்த படம் வெற்றி அடைந்து 100வது நாள் வெற்றி விழாவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்ன, ஏய் மீட்டரில் கை வைடாங்க, ஏன்னா ஓடாத படத்துக்கு எங்கே நான் வாழ்த்துறது உங்களை அப்படிதான் வந்து பேச வேண்டியிருக்கோம். நல்ல வேலை சதாசிவம் இந்த பேட்டரி அந்த மீட்டரை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிடாதீங்க, இந்த படத்தோடு நிறுத்துறீங்க. அப்போதான் நிறைய காதல் வந்து கல்யாணத்தில் முடியும், இல்லைன்னா எந்த காதலும் கல்யாணத்தில் முடியாது. உங்கள் மூலமாக சேனல்ஸுக்கும் ஓடிடி தளங்களுக்கும் கொடுக்கறது என்னன்னா, முன்னாடி இங்கே வரும்போது மிக அதிகமான விலை கொடுத்து எங்களை கெடுத்துட்டீங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரியை கெடுத்தது நீங்கள் தான் முதல் நம்பர். நாங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு கெடுத்துகிட்டே இருந்தோம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, 10 கோடி 20 கோடி இருக்கிறது வந்து நீங்கள் 40 கோடி 50 கோடி வாங்கி 100 கோடி, ஒரு 10 கோடி சம்பளம் வாங்குறோம் கொண்டு போய் 100 கோடி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு படத்தை வாங்க மாட்டேன்னு நிறுத்திட்டீங்க. எங்களுக்கு நஷ்டம் வந்துடுச்சு, நாங்கள் பணம் வாங்கலன்னு நிறுத்திட்டீங்க. இப்போ படம் வாங்க நிறுத்திட்டு உடனே ஏறினவங்க யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் உச்சாணி கும்பலே உட்காந்துருக்காங்க, நாங்கள் கீழேயே நின்றுட்டு இருக்கோம். என்னைக்காவது இறங்கி வருவாங்க, அவங்கள வச்சு படம் எடுக்கலான்னு. அவங்களும் இறங்கி வர மாதிரி இல்லை. நீங்கள் ஏற்றி விட்டவங்க நீங்கள் பாட்டு கடையை சாத்திட்டு நீங்கள் போய் உள்ளே உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ நாங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ பெரிய படங்கள் எதுவுமே வந்து இப்போ ஷூட்டிங் ஃப்ளோரில் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து கலந்து திரைப்படத்துறையோடு கலந்து பேசி அந்த படத்தை எப்படி வந்து இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமா நல்லா இருந்தால் தான் எல்லா சேனல்ஸுக்கும் நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டை நீங்கள் படம் கொடுத்து போகிறீங்களோ பணம் கொடுக்காம போகிறீங்களோ, நாங்கள் எடுத்த பாட்டை போட்டு நாங்கள் எடுத்தால் தானே நீங்கள் போட முடியும். அதனால் நாங்கள் எடுக்கிறதுக்கு உண்டான வசதியாக சேனல்ஸ்லாம் வந்து இது ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்துகிறேன். G5க்கு மட்டும் இல்லை, இது ஓடிடி தளங்கள் இருக்க எல்லாருக்குமே, அதுபோல் சேனல்ஸில் இருக்க எல்லாருக்குமே எங்களுடைய வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறோம். தமிழ் சினிமா இன்றைக்கி வந்து மிக சிரமமான ஒரு நிலையில் இருக்குது.
அதிரடி படங்களாக பல வெற்றிகளை கொடுத்தவர். செம்பருத்தியும் ரோஜாவும் இவர் இதய தோட்டத்தின் இரு மலர்கள். செல்வமணி சார் காதலும் ரொம்ப அழகானது. வாங்க சார், உங்க ஹார்ட்லே பேட்டர் என்ன நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். Heartiley Battery, நான் டைட்டில் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அந்த டைட்டில் கொடுக்கும்போது அது ஹார்ட்டில் பேட்டரியா ஹார்ட் பேட்டரியா எனக்கு புரியாமல் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பேசிட்டே இருந்தேன், பார்த்துட்டே இருந்தேன், படிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் இப்போ நான் பேச வரும்போது நீங்கள் சொல்லி சொல்லி அது வந்து ஒரு பாட்டோட வரியாக வந்து மனசில் பதிஞ்சிடுச்சு. உண்மையாக Heartiley Battery இப்போ இனிமேல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது நிகழ்ச்சி வந்து ரொம்ப புதுமையான நிகழ்ச்சி எனக்கு. நான் தான் வெப் சீரிஸில் வந்து அதுக்கான ஒரு பிரிமியர் வச்சு கலந்துக்கிற நிகழ்ச்சியில் முதன் முறையாக நாங்கள் கலந்துக்கிட்டு இருக்கோம் திரைப்படத்துறையிலேருந்து. அது சரண்யா எங்களை கூப்பிட்டாங்க. சரண்யா அண்ணா நீங்கள் அங்கே வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரணும். எனக்கு தெரியாது என்ன நிகழ்ச்சின்னு கூட எனக்கு தெரியாது. சரி, சரண்யா வந்து உண்மையாக தானு சார் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சகோதரி வந்து வந்து எந்த உதவினாலும் எந்த வேலைனாலும் அது இரவானாலும் பகலானாலும் ஒரு ஆண்மகன் போல இருந்து அந்த வேலையை வந்து செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமையான தோழமையான ஒரு பெண் அவங்க. அதனால சரி வந்துடுறாங்க அண்ணன். இப்போ வந்தோடனே கூட வந்து வேற ஒரு ஒர்க் இருந்தது. அண்ணா நீங்க 5 மணிக்கு வந்து 5:30 மணிக்கு போயிடலாங்கன்னு சொன்னாங்க. அண்ணன் தானு சார் வராரு, நீங்க 5 மணிக்கு வாங்க, 5:30 மணிக்கு போயிடலான்னு. அண்ணா கடைசியா எங்க வந்து யார் வண்டியில கடைசி கண்டக்டர் வண்டி மாதிரி கடைசியா உட்காராச்சு. இருந்தாலும் சரி வந்த பிறகு வந்து என்ன வேற அவங்க அனுப்பும்போது வர்ற வரைக்கும் தான் எங்க விருப்பம், அனுப்புறது அவங்க விருப்பம். அதனால நன்றி. சிறப்பாக இருந்தது நிகழ்ச்சி. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து சரண்யா வந்து வெற்றியை வந்து சரியா கணிப்பாங்க. சரண்யா கணிச்சா அது வெற்றியா இருக்கும். வெற்றியாளர்கள் முதல்ல தேர்ந்தெடுத்துருவாங்க. அதனாலதான் வந்து சரியா கணிச்சு அடுத்த தயாரிப்பாளர் சங்க தலைவராக வர போறாரு இவர் தாங்கிறத கண்டுபிடிச்சு இந்த மேடையில கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவர் பக்கத்துல வந்து வந்து இவரையும் கமலக்கண்ணனையும் ராதாகிருஷ்ணனையும் உட்கார வச்சு இது வந்து அது வந்து நீங்க யாரும் புரிஞ்சிக்காம போயிடக்கூடாதுன்னு கவிதா கிட்ட கூட சொல்லியிருக்காங்க. இது நலன் காக்காவனி நீங்க சொல்லிடுங்க. ஏன்னா அது வரைக்கும் யாரும் சொன்னாங்களா பாருங்க. அது வரைக்கும் அப்புறம் என்ன இது யாருமே சொல்லலையே யாருமே சொல்லலையேங்கிறத நினைவுபடுத்தி இப்ப கவிதா கிட்ட சொல்லி இதுமா நலன் காக்காவலின்னு சொல்லுமா. அப்புறம் அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரம் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா. ராதாகிருஷ்ணன் கிட்ட சொன்னார், அண்ணா 22ஆம் தேதி வேட்பாளர் அறிமுக கூட்டிருக்கு வந்துருங்கன்னு. இப்பவே வேட்பாளர் அறிமுக கூட்டம் முடிஞ்ச மாதிரி G5 மேடையில நீங்க வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை நடத்தி முடிச்சிட்டீங்க. வெற்றி கூட்டமாக இது அமையணுங்கிறது தான் என்னோட நன்றி. உண்மையாக வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் வந்து வரும்போது என்னென்னா யார் இதில் இருக்கு, நான் வரும்போது இப்போ நிறைய நிகழ்ச்சிகள் நாங்கள் என்ன நிகழ்ச்சின்னு தெரியாமல் தான் வருவோம். பின்னாடி ஸ்டேஜில் இருக்கிறத படித்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம். இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஒன்லி G5 மட்டும் தான் இருக்குது.
அதனால் வந்து ஒன்று இவங்ககிட்ட கேட்டேன், சரண்யா கிட்ட கேட்டேன். சரண்யா வந்து யார் யார் இருக்காங்க அப்போ இந்த மேடையில் வந்து டிவியில் இருக்கிற ஓடிடி தளங்களில் இருக்கிற கண்டென்ட் மேக்கர்ஸுக்கு இல்லை ஓனர்ஸுக்கு இல்லை அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன் நான் ஒரு டெக்னீஷியனாக. ஏன்னா புலன் விசாரணை முடிகிற வரைக்கும் அந்த படத்துக்கான சம்பளங்கிறது எனக்கு வந்து அந்த படத்தில் லைட்மேன் வாங்கின சம்பளத்தை விட, இல்லை ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ஸ் வாங்கின சம்பளத்தை விட, இல்லை டிரைவர் வாங்கின சம்பளத்தை விட என் சம்பளம் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த சம்பளத்துக்காக நான் வேலை செய்யலை. இந்த படைப்பு என்னோட படைப்பு, இது என்னோட கனவு. இந்த கனவுக்கான அன்னைக்கு 1 கோடி ரூபாய் அதனோட பட்ஜெட்டு. என்னோட அப்பா அம்மா கூட என்னை நம்பி 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுதான் என் சம்பளம் நான் நினச்சேன். அப்போ அந்த என்னோட கனவு படைப்பாகும்போது அதுக்குண்டான மரியாதை என்னை வந்து சேர்ந்துடும். முதல் நாள் நான் வந்து புலன் விசாரணை ரிலீஸுக்கு முதல் நாள் ஒரு 3 மாதம் வாடகை கொடுக்க முடியாத ஒரு பிச்சைக்கார தன்மை தான் என் தரித்திரமான நிலைமை. ஆனால் படம் ரிலீஸ் ஆன மறுநாள் வந்து என் வீட்டு முன்னாடி 3 கார் வந்து நின்றுட்டு இருக்கு. அன்னைக்கு நான் கோடீஸ்வரன். அதுதான் அந்த உழைப்புக்கான வெகுமதி. ஆனால் இப்போ வந்து இது மாதிரியான வரும்போது G5ல இருக்கிற கௌஷிக், உங்கள் பேர் என்னால் மறக்க முடியாது, என்னோட மகன் பேர் கௌஷிக். அதனால வந்து உங்கள் பேரை சொன்னோடனே அதுக்கு உங்களுக்கு இந்த வேண்டுகோள் வைக்கணுங்கிறதுக்காக உங்கள் பேரை ரிமெம்பர் பண்ண நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது ஈஸியாக என்னோட மகனோட பேராக இருந்ததால் வச்சுட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் VS Raghavan, பழைய VS Raghavan பேரை கொண்டு வந்து உங்கள் 2 பேரையும் பேர் மென்ஷன் பண்ணுறேன். என்னென்னா இவங்களுக்கு உண்டான வந்து ரெகக்னைஸ் இருக்கணும். இப்போ வந்து சவுந்தரராஜன் இன்னைக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இது படத்தை கொடுத்துருக்காரு. இது பிரீமியர் பண்ணும்போது சவுந்தரராஜங்கிற ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கணும். அது பெரும்பாலான வெப் சீரிஸில் அது கிடைக்கிறதே இல்லை. வெறும் அந்த சேனல்ஸோட போயிடுது. G5னா G5 வந்து ஜியோ ஸ்டார்னா ஜியோ ஸ்டாரு, இல்லை சோனினா சோனி, நெட்ஃப்ளிக்ஸா நெட்ஃப்ளிக்ஸ் அப்படின்னு ஆயிடுது. அப்போ அதில் ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸு, அதில் இருக்கிற ஆர்டிஸ்ட் யாருக்குமே வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடுச்சுன்னா அந்த படத்தில் நடித்த ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து மிகப்பெரிய வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து இப்போ வந்து சுழல்லாம் பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதில் இப்போ யார் நடித்தாங்கன்னா என்னால் சொல்ல முடியாது. அப்போ தயவுசெய்து நீங்கள் சேனல்ஸில் இருக்கிறவங்க உங்கள், ஏன்னா இப்போ திரைப்படத்தை விட கம்மியான சம்பளம் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க, அவ்வளோதான் கொடுக்க முடியும் அதில். ஆனால் திரைப்படத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அவங்களோட வாழ்க்கை வேற விதமாக இருக்கும், வெற்றி அடைஞ்சதுன்னா வேற விதமாக இருக்கும். இதில் வெற்றி அடைஞ்சாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது தயவு செய்து. அதனால் அதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியனுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு நல்ல ரெகக்னைஸ் வர மாதிரியான அந்த ட்ரெய்லர்ஸ் வரும்போது கூட நீங்கள் அவங்களோட பேரை அதை வந்து வெறும் சேனல்ஸ் நேம் மட்டும் இல்லாமல் அதை பண்ணணுங்கிறது கௌஷிக் நான் கொடுக்குற வேண்டுகோள். தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் பார்க்கும்போது ஏன்னா அது உழைப்பு வந்து என்னோட ஒய்ஃப் ஒரு நாள் போயிட்டு வந்தாங்க ஷூட்டிங்கு. ஏன்னா பெரிய சம்பளம் கொடுத்தாங்க, ஆர்டிஸ்ட்டை வேணுங்கிறத பெரிய சம்பளம் கொடுத்தாங்க. போயிட்டு வந்தோடனே சொல்லிட்டாங்க, அம்மா நான் இனிமேல் சீரியல் நடிக்க மாட்டேன்னு. ஏன்னு இப்போ டைலாக் பேசி வாய் வலிக்குதுங்க, மொத்தம் ஏன்னா பெரிய சம்பளம், மொத்த சீனை எடுத்துடணும். அப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கே கஷ்டமா இருக்குன்னா அந்த டெக்னீஷியன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் பிரசிடெண்ட்டாக நான் போகும்போது ஒரு லைட்மேனு, சாதாரண லைட்மேன் கீழே இதில் இருக்குன்றவங்க, அவங்களுக்கு திரைப்படத்தில் வந்து ஒரு சம்பளம், டிவியில் ஒரு சம்பளம். ஆனால் திரைப்படத்தை வேலை கம்மி, டிவியில் வேலை அதிகம். கம்மியான வேலை செய்கிற இடத்துல அதிகமாக சம்பளம் கிடைக்குது, அதிகமாக வேலை செய்கிற இடத்துல கம்மியாக கிடைக்கும். சேனலில் வந்து 10 சீன் வரைக்கும் எடுக்கிறாங்க. அப்போது ரவுண்ட் the clock அவங்க சாப்பிட கூட நேரம்லாம் ஓட வேண்டியதாக இருக்குது. அப்போ குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் உங்களை வாழ்த்துங்கிறதால நிச்சயமாக உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறேன். அதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும். மற்றபடி இன்னொரு விஷயம் கூட இருக்குது. நீங்கள் சேனல்ஸில் இருக்கிறதால நாங்கள் இப்போ எங்களை வந்து எங்களைன்னா செல்வமணியோ தானு சாரை நாங்கள் சொல்ல வரல. இன்றைக்கி வந்து திரைப்படத்துறையில் ஒரு அங்கீகாரம் பெற்ற எங்களை வரும்போது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து இது கிடைக்கிறதுக்காக எங்களை பயன்படுத்தலாம். இப்போ எங்களை மட்டும் இல்லாமல் திரைப்படத்துறையை நாங்கள் கண்டுபிடிச்சி கொண்டு வந்த ஒரு ஆர்டிஸ்டையோ ஒரு டெக்னீஷியனையோ நீங்கள் வந்து பிரபல்யமான இருக்கவங்கள பயன்படுத்திக்கிறீங்க. அப்போது திரைப்படத்துறை கூட உங்களால் பயன்பெறணும். அப்போது திரைப்படத்துறையை நீங்கள் வாழ வைக்க வேண்டிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு உங்கள் மூலமாக சேனல்ஸுக்கும் ஓடிடி தளங்களுக்கும் கொடுக்கறது என்னன்னா, முன்னாடி இங்கே வரும்போது மிக அதிகமான விலை கொடுத்து எங்களை கெடுத்துட்டீங்க. நீங்கள் இண்டஸ்ட்ரியை கெடுத்தது நீங்கள் தான் முதல் நம்பர். நாங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கெடுத்துகிட்டே இருந்தோம். நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, 10 கோடி 20 கோடி இருக்கிறது வந்து நீங்கள் 40 கோடி 50 கோடி வாங்கி 100 கோடி, ஒரு 10 கோடி சம்பளம் வாங்குறோம் கொண்டு போய் 100 கோடி வாங்குற மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு படத்தை வாங்க மாட்டேன்னு நிறுத்திட்டீங்க. எங்களுக்கு நஷ்டம் வந்துடுச்சு, நாங்கள் பணம் வாங்கலன்னு நிறுத்திட்டீங்க. இப்போ படம் வாங்க நிறுத்திட்டு உடனே ஏறினவங்க யாரும் இறங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் உச்சாணி கும்பலே உட்காந்துருக்காங்க, நாங்கள் கீழேயே நின்றுட்டு இருக்கோம். என்னைக்காவது இறங்கி வருவாங்க, அவங்கள வச்சு படம் எடுக்கலான்னு. அவங்களும் இறங்கி வர மாதிரி இல்லை. நீங்கள் ஏற்றி விட்டவங்க நீங்கள் பாட்டு கடையை சாத்திட்டு நீங்கள் போய் உள்ளே உட்காந்துக்கிட்டீங்க. இப்போ நாங்கள் எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து இப்போ பெரிய படங்கள் எதுவுமே வந்து இப்போ ஷூட்டிங் ஃப்ளோரில் போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து கலந்து திரைப்படத்துறையோடு கலந்து பேசி அந்த படத்தை எப்படி வந்து இண்டஸ்ட்ரி தமிழ் சினிமா நல்லா இருந்தால் தான் எல்லா சேனல்ஸுக்கும் நல்லாயிருக்கும். எங்கள் பாட்டை நீங்கள் படம் கொடுத்து போகிறீங்களோ பணம் கொடுக்காம போகிறீங்களோ, நாங்கள் எடுத்த பாட்டை போட்டு நாங்கள் எடுத்தால் தானே நீங்கள் போட முடியும். அதனால் நாங்கள் எடுக்கிறதுக்கு உண்டான வசதியாக சேனல்ஸ்லாம் வந்து இது ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்துகிறேன். G5க்கு மட்டும் இல்லை, இது ஓடிடி தளங்கள் இருக்க எல்லாருக்குமே, அதுபோல் சேனல்ஸில் இருக்க எல்லாருக்குமே எங்களுடைய வேண்டுகோளாக வைக்க விரும்புகிறோம். தமிழ் சினிமா இன்றைக்கி வந்து மிக சிரமமான ஒரு நிலையில் இருக்குது. ஆனால் அன்றைக்கி நான் 1 கோடி பேர் பார்த்தவங்க இன்றைக்கி 10 கோடி பேர் பார்க்குறாங்க. எங்களுடைய கண்டென்ட்டை 10 கோடி பேர் பார்க்குறாங்க. பார்க்குற மீடியா வந்து மாறிப்போச்சு, மீடியம் வந்து மாறிப்போச்சு. திரையில பார்க்கும்போது அதுக்கு உண்டான வருமானம் திரைப்பட தயாரிப்பாளருக்கு வந்து சேர்ந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி பல்வேறு வகையில் சேனல்ஸில், ஓடிடியில், இன்டர்நெட்டில் வந்து மொபைல் ஃபோனில் படம் பார்க்கும்போது அதுக்குண்டான வருமானம் வந்து தயாரிப்பாளர்களை முறையாக வந்து சேராததால் இன்றைக்கி இந்த வருஷம் 300 திரைப்படங்கள் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்கு. அதில் 15 தயாரிப்பாளர் தவிர மீதி 285 பேர் வந்து லாஸு. அதில் 250 பேர் புது பேர், புது தயாரிப்பாளர்கள். இவங்க போயிட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டரோ எங்கள் மேனேஜரோ ஊரெல்லாம் வலை வீசி நாங்கள் கொண்டு வருவோம். அடுத்த வருஷத்துக்கு ஒரு 300 பேரை கொண்டு வருவோம்.
வருஷம் வருஷம் நாங்கள் தேடி தேடி கொண்டு வருவோம். ஒரு 300 பேரை கொண்டு வந்து அவங்கள பலி கொடுத்து அது இண்டஸ்ட்ரிக்கு படம் எடுத்துகிட்டே இருப்போம். அந்த மாதிரி நிலைமை இல்லாமல் எடுத்த ப்ரொடியூசரே எடுத்துக்கிட்டு இருந்தால், நான் 90ல் நான் படம் எடுத்தேன். நான் 16 படம் ப்ரொடியூஸ் பண்ணேன். 91ல் ஸ்டார்ட் பண்ணேன், 2004ல் நிறுத்திட்டேன். இனிமேல் வந்து இது இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப அபாயகரமான ஒரு இதுவாக இருக்குது அப்படின்னு நான் நிறுத்தேன். தானுசார்லாம் எப்படி படம் எடுக்கிறாரு எங்களுக்கு தெரியல, லைக்கெல்லாம் எப்படி படம் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு ரிஸ்க், அதை வந்து முன்னாடி ரிஸ்க் இருந்தது, ஒரு 50% ரிஸ்க் இருந்தது. இப்போ வந்து 200% ரிஸ்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் காப்பி வந்து 5 கோடினா நஷ்டம் வந்து 10 கோடி ஆயிடுது. அதனால அது எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து ஒரு 16 படம் நான் என்னால் ப்ரொடியூஸ் பண்ண முடிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு வர ஒரு ப்ரொடியூசர் ஒரு படத்தோடு தான் போகிறாங்க. என்னைக்கு வந்து அந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர் அடுத்த படமும் எடுக்கக்கூடிய வாய்ப்பை இந்த இண்டஸ்ட்ரி உருவாக்கி கொடுக்குதோ அப்போ தான் அது வந்து இண்டஸ்ட்ரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் தொழிலாளர்கள் நாங்கள் நல்லா இருக்க முடியும். நீங்கள் ஓடிடி தளங்கள் கூட நல்லா இருக்க முடியும். நீங்களே எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணிட முடியாது. எல்லா இதுவும் ப்ரோக்ராமும் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. நாங்கள் தயாரிப்பாளர்கிட்ட வந்து நீங்கள் பே பர் வியூவோ இல்லை பணம் கொடுத்தோ ஏதோ ஒரு வாங்குறீங்க. அப்போது இது கலந்து பேசி உங்களை மட்டும் சொல்கிறதா நினைக்காதீங்க கௌஷிக், இந்த சம்மந்தப்பட்ட எல்லாருமே. ஏன்னா இப்போ வந்து புதுசாக தலைவராக வரப்போகிறார் குமரன், தமிழ் குமரன். நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு சுனாமி வந்த பிறகு நீங்கள் வந்து பதவிக்கு வர போகிறீங்க. இப்போ வந்து இந்த ஓடிடி வந்து படம்லாம் வாங்குறத நிறுத்திட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்த போதும் நீங்கள் இந்த தலைமை பதவிக்கு வர பொருளில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய கடமை காத்திருக்கு. அந்த கடமையை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி இப்போ Heartiley Battery நடித்தவங்க எல்லாருமே வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து உண்மையாக வந்து இந்த மீட்டரை வச்சுட்டு இருந்தால் என்னாலாம் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்ல முடியாது. அப்போ ஒன்று ரோஜா கையில் கொண்டு வந்துட்டு இந்த வச்சுட்டு என்னங்க பேட்டரியை கை வச்சு பாருங்க, எனக்கு இல்லை என் பேரை சொல்லு, மீட்ரு ஓடுதா இல்லையான்னா நிறைய பேரோட கல்யாணம் நடந்தே இருக்காது. எல்லாரும் வந்து ஏதோ ஒன்று பொய்யை அதை சொல்லி தான் ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணியிருப்போம், லவ் பண்ணியிருப்போம். லவ் பண்ணும்போது இதை சொல்கிறது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். உனக்காக நான் காத்திருப்பேன், உனக்காக எல்லாமே பொய் தான். உண்மை வந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகுது. கல்யாணம் வரைக்கும் வந்து காதலிக்கும் போது ஆணும் பொய் சொல்லுவான், பொண்ணும் பொய் சொல்லுவான். நீ தான் உலகத்தில் அழகின்னுவான், நீ இல்லைன்னா நான் வாழவே முடியாதுன்னுவான். அப்புறம் கல்யாணம் பண்ண ஒரு சத்தம், நீ செத்தாதாண்டி நான் ஒரு நிம்மதியாக இருக்க முடியும். என்ன அதை வந்து அந்த மீட்ரு இருந்திருந்தா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து அந்த மீட்டரை வச்சு எவ்வளோ பர்சன்ட், 74%, சரி ஓகே பாஸு, 40% தான் இருக்கா, வந்து ஆவரேஜாக இருக்குது வச்சுக்க, நீ அடுத்த ஆளை பார்க்குறேன் நான், அவன் 50% வருது, குறைஞ்சபட்சம் 50% வருதான்னு பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து ஹார்ட் எங்கள் சதா சிவானி இந்த பேட்டரியை வந்து கொஞ்ச நாள் முன்னாடி கண்டுபிடிச்சிருந்தா நிறைய கல்யாணம் இன்னும் போயிருந்திருக்கும். அந்த வகையில் இன்னொரு பேட்டரியை அடுத்து யாராவது கண்டுபிடிச்சா நல்லாயிருக்கும். என்ன பேட்டரினா, பேசும்போது உண்மை பேசுகிறானா பொய் பேசுகிறானா. அப்போ இந்த மேடையில் எவனே பேச முடியாது. இந்த படம் வெற்றி அடைந்து 100வது நாள் வெற்றி விழாவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்ன, ஏய் மீட்டரில் கை வைட்டாங்க. ஏன்னா ஓடாத படத்துக்கு எங்க நான் வாழ்த்துறது உங்களை.
அப்படிதான் வந்து பேச வேண்டியிருக்கோம். நல்ல வேளை சதாசிவம் இந்த பேட்டரி அந்த மீட்டரை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிடாதீங்க, இந்த படத்தோடு நிறுத்துறீங்க. அப்போ தான் நிறைய காதல் வந்து கல்யாணத்தில் முடியும், இல்லைன்னா எந்த காதலும் கல்யாணத்தில் முடியாது. ரொம்ப அழகாக வந்து படிச்சிருக்கீங்க. அப்புறம் வந்து ஹீரோயின் பேரை நிறைய தடவை ரிப்பீட் பண்ணி சொல்லணும்னு நினச்சா சொல்ல முடியல. பாடினியா பாட்டினியா இல்லை பாடினியா அப்படின்னு. Very good. அது மாதிரி வந்து குரு வந்து நல்லா பேசினார், தன்னுடைய சகாக்களுக்காகவும் பேசினார். இப்போ வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. முன்னாடி வந்து நான் திறமைசாலியாக இருக்குன்னா என் திறமையை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்த வைக்கிறதுக்கு வந்து பல பல வருஷங்கள் நான் போராடணும். ஏன்னா ஒரே ஒரு டோர் தான் இருந்தது. அப்போ நான் வந்து அந்த டோரில் நின்று அவங்க வெளியே வராங்களா வெளியே வராங்களா இல்லை டோர் திறக்குதா நான் உள்ளே போய் எப்போ சொல்கிறதுன்னு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஹீரோயின் வேணும், அவள் அழகாக இருக்கா திறமையாக இருக்கான்னு ஒரு ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸுக்கு வந்து ஒரு போட்டுட்டா இந்த பொண்ணு யார் இந்த பொண்ணு யாருன்னு தேட வேண்டிய நிலையை அந்த பொண்ணை ஏற்படுத்த முடியும். அது மாதிரி வந்து இன்னைக்கு யூடியூப் வந்த பிறகு வந்து பல திறமைசாலிகள் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸுக்கு ஒரு பண்ணும்போது, ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது, நாங்கள் முன்னாடி வந்து நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தோம், ஜனங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஜனங்க படம் எடுக்கிறாங்க, நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். காலையில் எழுந்தால் குறைஞ்சபட்சம் ஒரு 100 ரீல் நான் பார்க்குறேன். அப்போ இவ்வளோ சிந்தனை வந்து அங்ககிட்ட இருக்குது. அப்போ அந்த சிந்தனையை திறமையை உலகம் பார்க்குற அளவுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாராலும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு இருக்குது. அதனால் திறமைசாலிகள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல கண்டென்ட்டும் நல்ல திறமையும் இருந்தால் நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்கு ஒரு ரெட் கார்பெட் போடும். அதுக்கான அஸ்திவாரமும் இல்லை அதுக்கான முதல் ஆரம்பம் தான் இந்த ஹார்ட்லே பேட்டரின்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து இந்த பார்க்கும்போது ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு யூத்ஃபுல்லாக ஒரு இருக்குது. இந்த யூனிட் நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த மேடையில் நான் சொன்ன விஷயத்தை கௌஷிக்கும் விஎஸ் ராகவனும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு இந்த முதல் கட்டமாக உங்கள் இனிமேல் G5ல வர எல்லா டெக்னீஷியனும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதனால் வந்து பணத்தில் மட்டுமல்ல புகழிலும் அவங்க வந்து பேர் அடையணும், பிரபலம் அடையணும். அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு கூறி அனைவரையும் வாழ்த்தி சரண்யாவுக்கு இது ஒரு சரண்யாவோட சன் வந்து உண்மையிலே எட்வர்ட் வந்து ஒரு சாங் அனுப்பிச்சிருந்தார் எனக்கு ரொம்ப <clears throat> 2-1 year முன்னாடி. ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. யாருன்னு கேட்டேன், என்னோட சன்னு சார்னாரு. உண்மையாக எட்வர்ட் you டெஃபினட்டாக நீ வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக வருவ. இந்த மேடையில் உன்னையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. நீங்க பேச பேச ஸ்டேஜில் ஒருத்தர் மட்டும் உளுந்து உளுந்து சிரிச்சார். ஏன்னா அவர் தான் நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார் போல. சார் செல்வமணி சார், நீங்க பேச பேச ஸ்டேஜில் இருக்க ஒருத்தர் மட்டும் விழுந்து விழுந்து சிரிச்சாரு. அவர் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பார் போல. யாருன்னு கண்டுபிடிங்க. தீனா சார் தான் கரெக்டாக சொல்லிட்டீங்க. சார் அடுத்து வந்து பேசுகிறோம் உங்கள்கிட்ட. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். பெண்ணின்றி பெருமையும் இல்லை, கண்ணின்றி காட்சியும் இல்லை அப்படிங்கிறது முதுமொழி. திரைத்துறையில் தன்னுடைய உழைப்பை 15 வருடமாக, அதாவது music business, project designs, events, productions அப்படின்னு திரைத்துறையில் பெண்களே இல்லாத சமயத்திலும் கூட இவங்களுடைய ஆட்சி சாதித்து கொண்டிருக்கிறார் சரண்யா. இவரின் பேச்சிலும் கடுமையான உழைப்பிலும் நன்மக்களின் நட்புகளாலும் இன்று LCM maxima நிறுவனத்தை தொடங்கி தயாரிப்பாளராக வளர்ந்து நின்று Heartiley Battery அப்படிங்கிற ஒரு படைப்பை கொடுத்திருக்கிறார். பெரிய பெரிய வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் அன்பு தோழி சரண்யா.
எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த ஒரு விஷயம்தான் நான் என்னோட வாழ்க்கையில் இது வரைக்குமே நான் நினைச்சிட்டு இருக்கிற எல்லா விஷயத்துக்கான வெற்றி எனக்கு கொடுக்கறது என்னுடைய தாட்ஸ் மட்டும்தான். நான் என்னவா எண்ணத்தை வச்சிருக்கேனோ அதுதான் எனக்கு ரிசல்ட்டாக வருங்கிறத நல்லா உணர்ந்து நான் ஒரு ஒரு விஷயத்தையும் தெய்வ பயத்தோட செஞ்சிட்ருக்கேன். எனக்கு இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியில முதல் முதல்ல கிடைச்ச ஒரு பெரிய உறவு, சினிமாவில் கிடைச்ச ஒரு பெரிய உறவு ஜெமினி ஃபிலிம்ஸ். ஜெமினி ஃபிலிம்ஸ் மூலியமா எனக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான ஒரு குடும்பம். எனக்கு இந்த நான் கோயம்புத்தூர்லேருந்து எதுவுமே இல்லாமல் இங்கே சென்னைக்கு வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் சுயமாக ஆரம்பித்தப்போ எனக்கு இங்கே சென்னையில் வந்து கிடைச்ச முதல் உறவு நான் எங்கள் அப்பாவாக பார்க்கறது தானு சாரை தான். எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் எனக்கு நான் மனசார சாமிக்கு நினைக்கிறேனோ இல்லையோ, தானு சாரை மனசில் நினச்சிட்டு அவங்க வாசலில் போய் நின்னேன்னா அந்த காரியம் கரெக்டாக நடக்கும். இன்றைக்குமே எங்கள் குடும்பத்தையும் என்னையும் வழிநடத்திட்டு இருக்கிறது தானு சார் தான். ரொம்ப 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 நன்றி சார். உங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு திரை குடும்பத்தில் இவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு சொந்தங்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னா அங்கேருந்து நான் ஆரம்பித்த பயணம் தான். துப்பாக்கிங்கிற ஒரு படத்து மூலியமா எனக்கு தானு சார் அறிமுகமாகிறாரு. அந்த படத்தில் என்னுடைய விளம்பர வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு நீ இதெல்லாம் பண்ணுமான்னு சொல்லி என்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தாரு. அந்த பொறுப்புலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு நான் நின்றுட்டு இருக்கிற இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை வந்துட்டு எண்ணத்தாலும் செயலாலும் வழிநடத்திட்டு இருக்காரு. மிகப்பெரிய நன்றி சார் உங்களுக்கு. அடுத்தபடியாக இங்கே இருக்கக்கூடியவங்களில் செல்வமணி சார், ராதா அண்ணன், தமிழ்குமரன், இவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப சமீபமாக தான் பழக்கம் ஆனாங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் எனக்காக நான் கேட்டப்போ ஓடி ஓடி வந்தாங்க. எனக்கு அதுக்கு பெரிய ஒரு சந்தோஷம், பெரிய நன்றி. நான் என்ன பண்ணியிருக்கேன் அவங்களுக்குன்னு தெரியல. ஆனால் ஏதாவது விதத்தில் நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்கேன், அவங்க சொல்கிற வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கேன், கரெக்டாக செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு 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 நல்ல ஒரு எண்ணத்தோடு நான் செய்கிறேன் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இங்கே வந்து எனக்காக வந்ததுக்காக பெரிய நன்றி. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஆரம்பமாக இருந்துச்சு. நல்ல ஒரு அழகான ஒரு க்ரியேட்டிவ் ப்ரொடக்ஷனாக இருந்தது. இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணினா அழகாக இருக்குமேன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் கொண்டு வராங்க. பட் எல்லா ப்ராஜெக்ட்டும் என்னால் எடுத்துக்க முடியலனால இந்த ஒரு ப்ராஜெக்ட் மனசுக்கு நெருக்கமாகவும் இருந்துச்சு. ரொம்ப கரெக்டான ஒரு ப்ராஜெக்ட். ஆனால் தவிச்சுக்கிட்டே இருந்தாங்க, தடுமாறிக்கிட்டே இருந்தாங்க, இது எப்படி கரெக்ட் பண்ண முடியும்னு சின்ன சின்னதாக ஒரு வேலைகளை பண்ணினோம். அழகாக அமைஞ்சு வந்துச்சு. இன்னைக்கு இது ஹார்ட்லே பேட்டரியாக இருக்குது. இன்னைக்கு தமிழ் திரையுலகம் வந்துட்டு ஹார்ட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு battery Tamil film producers council தான். ஸோ அந்த பேட்டரியை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணணுங்கிற ஒரு ஐடியால தான் வந்து இன்னைக்கு நான் இவங்க எல்லாத்தையும் இன்வைட் பண்ணினேன். அழகாக மொத்த சார்ஜும் ஏற்றுறதுக்காக வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. மேடையும் ரொம்ப சார்ஜாக இருக்கு. அதே மாதிரி எங்கள் டெக்னீஷியன்ஸும் கூட சேர்ந்து அதுக்கு இன்னும் கலர்ஃபுல்லான ஒரு சார்ஜ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சோஷியல் மீடியாவோ இல்லைனாக்கா திரையுலக பிஆர்ஓஸோ இல்லை மீடியா நண்பர்களோ இல்லாமல் எந்த விஷயமும் ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ நீங்கள் எல்லாருமே கூட இருந்து இந்த ப்ராஜெக்டை என்னை எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இன்னைக்கு நான் உங்க கூட உட்காந்துருக்கிற ஒரு இடத்தை தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமா இருக்கீங்க. உங்களுடைய உங்க முன்னாடியெல்லாம் நிற்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் அந்த ஆசையோட உங்க எல்லாத்துக்கிட்டையும் விருப்பமா கேட்குற ஒரே ஒரு விஷயம், இந்த ஹார்ட்லே பேட்டரியை அழகா கொண்டு போய் சேர்த்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. எனக்காக இல்லைனாலும் இந்த ப்ராஜெக்டை அழகா டிசைன் பண்ணின ராஜாவுக்காகவும் சதாவுக்காகவும் நைசாமுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய குரு பாட்னிக்காகவும் இந்த மைக்கேல் ஆகாஷ்காகவும் என்னோட பையன் மாதிரி தான் இந்த பையனும் புதுசாக இன்னைக்கு வந்து மியூசிக் கம்போசராக வந்து அறிமுகமாயிருக்கான். அவனுக்கும் வாழ்க்கையில எல்லா வசந்தமும் எல்லா சந்தோஷமும் சக்ஸஸும் வரணும். எல்லாரும் இந்த மேடையில் இருக்கிற எல்லாருமே வெற்றியாளர்களாக இருக்கணும். அது எல்லாத்துக்கும் பொது. வெற்றிங்கிறது ரொம்ப சந்தோஷம் கொடுக்கக்கூடிய மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம். அந்த வெற்றி கூடிய சீக்கிரம் தமிழ் திரை உலகத்துக்கும் வருங்கிற ஒரு ஆசையோட ஒரு சந்தோஷமான.